வணக்கம் நண்பர்களே, நேச்சுரல் டாய்லெட் பவுல் கிளீனர் எப்படி தயாரிக்கிறதுன்னு இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாங்க. இதுக்கு நம்ம பயன்படுத்த போகிற மெயின் இன்க்ரீடியன்ட்ஸ் சிம்பிளான மெட்டீரியல்ஸ், நேச்சுரல் மெட்டீரியல்ஸ், கிட்டத்தட்ட எல்லா மளிகை கடையிலுமே கிடைக்கும். பொதுவாக நம்ம கிளீனிங் ப்ராடக்ட்ஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணும்போது யூஸ் படுத்துகிற கெமிக்கல்ஸ் எல்லாமே ஹெவியான கெமிக்கல்ஸ் தான். குறிப்பாக இந்த டாய்லெட் பவுல் கிளீனருக்கு நம்ம பயன்படுத்துறது ரொம்ப மோசமான கெமிக்கல்ஸ். ப்ளூ ஹார்பிக் அப்படிங்கிறது ஆசிட் தான். டைரெக்டாக நம்ம ஆசிடை பயன்படுத்துகிறோம். ஸோ நம்ம இடத்துல ஆசிட் இருக்கிறது இல்லை நம்ம பயன்படுத்துறது சேஃப்டியான்னு யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி ஒயிட் ஹார்பிக் அப்படிங்கிறது அதில் அவங்க வந்து சோடியம் ஹைப்போகுளோரைட் பயன்படுத்தியிருக்காங்க. அதுவும் ஒரு டேஞ்சரஸான கெமிக்கல் தான். ஸோ அதுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவாக, சேஃபான ஆல்டர்னேட்டிவாக இந்த ஃபார்முலேஷன் இருக்குங்க. அதே சமயத்தில் இந்த ஃபார்முலேஷனில் சில ப்ளஸ் பாயிண்ட்ஸும் இருக்குது, மைனஸ் பாயிண்ட்ஸும் இருக்குது. அதை நம்ம மேக்கிங் வீடியோ முடித்த பிறகு டிஸ்கஸ் பண்ணலாம். இந்த ஃபார்முலேஷன், இந்த ப்ராடக்டோட கிளீனிங் பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கும் அதையும் நம்ம மேக்கிங் வீடியோ முடித்த பிறகு டிஸ்கஸ் பண்ணலாங்க. இப்போ நம்ம மேக்கிங் வீடியோக்குள்ளே போயிடலாம்.
Natural toilet bowl cleaner பண்ணுறதுக்கு ரெண்டு சொல்யூஷன் நம்ம தனித்தனியாக பண்ண போகிறோங்க. ஒன்று வந்து பேக்கிங் சோடா சொல்யூஷன், இதை நம்ம இட்லி சோடா இல்லை ஆப்போ சோடா அப்படின்னு கூட சொல்லுவோம். இன்னொன்று வந்து citric acid solution. Baking soda எல்லா மளிகை கடையிலையும் சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கும். சிட்ரிக் ஆசிட் கிடைக்காது. ஆனால் சிட்ரிக் ஆசிட் பதிலாக வினிகர் யூஸ் படுத்தலாம். வினிகர் எல்லா சூப்பர் மார்க்கெட்லையுமே இருக்குங்க. வினிகர் ஒரு ஸ்மெல் வருங்கிறதுனால அதை அவாய்ட் பண்ணிவிட்டு நான் சிட்ரிக் ஆசிட் யூஸ் படுத்தியிருக்கிறேன். பட் நீங்கள் எது வேண்டுமானாலும் பயன்படுத்தலாம். முதல்ல நம்ம மேக்கிங் ப்ராசஸ் முடிச்சிடலாங்க. அது முடித்த பிறகு பேக்கிங் சோடாவும் சிட்ரிக் ஆசிடும் எப்படி டாய்லெட் பவுல் கிளீனராக ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்கஸ் பண்ணலாங்க. அதுக்கப்புறம் க்ளீனிங் மெத்தட் எப்படி அப்படிங்கிறத டிஸ்கஸ் பண்ணலாங்க. இப்போ நம்ம மேக்கிங் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் முதல்ல இருக்கிற கண்டெய்னரில் twenty five grams baking soda add பண்ணுறேங்க. அடுத்து இருக்கிற கண்டெய்னரில் twenty five grams citric acid add பண்ணுறேன். சிட்ரிக் ஆசிட் பொறுத்த வரைக்கும் நீங்கள் டுவெண்ட்டி ஃபைவ் கிராம்ஸுக்கு பதிலாக thirty grams, thirty five grams, forty grams கூட எடுக்கலாங்க, தவறு இல்லை. இப்போது ஃபஸ்ட்டு கண்டெய்னரில் ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எல் வாட்டர் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி ஸ்டிர் பண்ணிகிட்டே வர போகிறோங்க.
ஸோ அடிஷன் முடிஞ்சுதுங்க. நம்ம இதோட ஸ்டாப் பண்ணிட்டாலும் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. இது ஒரு நேச்சுரல் மெட்டீரியல் தான். பட் ஃபர்தராக நம்ம தேவைப்பட்டால் கலர் ஆட் பண்ணலாம், ப்ரிசர்வேட்டிவ் ஆட் பண்ணலாம், இல்லைனா பர்ஃப்யூம் ஆட் பண்ணலாம். ஸோ எல்லாத்துக்குமே ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் அந்த மாதிரி சூஸ் பண்ணும்போது ஐதர் நேச்சுரல் மெட்டீரியல்ஸ் கிடைச்சாலும் நேச்சுரல் சூஸ் பண்ணலாம், இல்லைனா சிந்தட்டிக் கிடைச்சாலும் சிந்தட்டிக் சூஸ் பண்ணலாம். இது எல்லாமே ஆப்ஷனல் தான். கலர், பர்ஃப்யூம், ப்ரிசர்வேட்டிவ் எல்லாமே. நான் இப்போ மூணுமே ஆட் பண்ணி காட்டுறேங்க. முதல்ல நம்ம பர்ஃப்யூம் ஆட் பண்ணிடலாம். பர்ஃப்யூம் டைரெக்டாக ஆட் பண்ணலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் அது மேலே ஒரு லேயராக மிதக்கும். ஏன்னா பர்ஃப்யூமுங்கிறது ஆயில் மீடியமில் இருக்கும், இது வாட்டர் மீடியமில் இருக்குது பேக்கிங் சோடா. ஸோ மேலே ஒரு லேயராக மிதக்கும். ஒவ்வொரு டைமும் ஷேக் பண்ணிவிட்டு அதை யூஸ் படுத்துகிற மாதிரி இருக்கும். இல்லைன்னா இன்னொரு ஆப்ஷன் இருக்குது, பர்ஃப்யூமை சிக்ஸ் எம்எல் ஆல்ஃபாக்ஸ் டூ ஹண்ட்ரடில் மிக்ஸ் பண்ணிக்கிட்டு அதை நம்ம ஆட் பண்ணோம்னா நம்மளுக்கு பர்ஃப்யூம் கம்ப்ளீட்டாக அந்த பேக்கிங் சோடா சொல்யூஷனுக்குள்ளே எமல்ஷன் ஃபார்ம் பண்ணி கொடுத்துருங்க. ஆல்ஃபாக்ஸ் டூ ஹண்ட்ரட் அப்படிங்கிறது இந்த பர்ஃப்யூம் மிக்ஸ் பண்ணுறதுக்காக மட்டும் நம்ம யூஸ் பண்ணல, அதுவும் ஒரு சர்ஃபேக்டன் தான். ஸோ அது டாய்லெட் பவுல் கிளீனரில் ரொம்ப உதவியாக இருக்கும். இப்போ நான் ஒரு சின்ன பவுலில் six M L Alfax two hundred எடுத்துக்கிட்டேங்க. அதில் டூ எம்எல் பர்ஃப்யூம் போட்டு நான் மிக்ஸ் பண்ண போகிறேன். இந்த ரேஷியோ போதுமானது. அதாவது one is to three, one part பர்ஃப்யூமுக்கு three part Alfax two hundred நான் எடுத்துருக்கிறேன். ஸோ இந்த ரேஷியோ நம்ம மெயின்டைன் பண்ணோம்னா கரெக்டாக விசிபிள் ஆகிடும் அது அந்த பேக்கிங் சோடா சொல்யூஷனில். சப்போஸ் நீங்கள் பர்ஃப்யூம் ஒன் எம்எல் எடுத்தீங்கன்னா three M L Alfax two hundred எடுத்தாலே போதுமானது. ஸோ இப்போ இந்த perfume with Alfax two hundred add பண்ணி நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிடலாங்க. அடுத்து கலர் சொல்யூஷன் நம்ம ஆட் பண்ணலாங்க. ப்ளூ கலர் சூஸ் பண்ணுறது பெட்டர். ஏன்னா பெரும்பாலான டாய்லெட் பவுல்ஸ் ஒயிட் கலராக இருக்கும். நம்ம ப்ளூ கலர் போடும்போது அந்த ஒயிட் கலரோட அப்பியரன்ஸ் இம்ப்ரூவ் ஆகும். ஃபைனலாக ப்ரிசர்வேட்டிவ் ஒரு ஒன் எம்எல் பினாக்சி எத்தனால் போடலாங்க. அப்படி இல்லைன்னா ஒன் கிராம் பொட்டாசியம் சார்பேட்டும் போடலாம். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பொறுத்து இது நம்மளுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. பொதுவாக இந்த சொல்யூஷன் கிளியராக டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். சப்போஸ் நம்ம பேக்கிங் சோடாவோட குவாலிட்டி சரியில்லை அப்படின்னா கொஞ்சம் டர்பிடாக இருக்கும். பட் டர்பிடாக இருந்தாலும் இந்த ப்ராசஸில் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைங்க. நெக்ஸ்ட்டு நம்ம சிட்ரிக் ஆசிட் சொல்யூஷன் பண்ணிடலாங்க. சிம்பிள் தான். நம்ம ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எல் வாட்டர் எடுத்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி டிசால்வ் பண்ண போகிறோம். ஸோ குயிக்காக அந்த citric acid five hundred M L வாட்டரில் டிசால்வ் ஆகிடுங்க. இப்போ நம்ம ரெண்டுமே செஞ்சு முடிச்சிட்டோங்க. Baking soda solution, citric acid solution. இது நம்ம நாளைக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பொறுத்துங்க. இந்த பேக்கிங் சோடா சொல்யூஷன் கிளியராக கண்ணாடி மாதிரி டிரான்ஸ்பரண்ட்டாக வரும் வரணும். பட் நான் யூஸ் படுத்தினது ரொம்ப commercial grade baking soda. So அந்த டர்பிடிட்டி எனக்கு இருக்குது. பட் அது ஒரு ப்ராப்ளம் கிடையாது. கொஞ்சம் பேக்கிங் சோடா கரையாமல் இருந்தாலும் நாம் அதை டாய்லெட் பவுலில் தேய்க்கும் போது ஒரு அப்கிரேடிங் ஆக்ஷன் கிடைக்கும்.
இதை நம்ம ஸ்ப்ரே பாட்டிலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாங்க. ஸோ நம்மளுக்கு ரெண்டு சொல்யூஷனுமே செஞ்சு முடிச்சாச்சு. ஒன்று வந்து பேக்கிங் சோடா சொல்யூஷன், இன்னொன்று வந்து சிட்ரிக் ஆசிட் சொல்யூஷன். இது நம்ம இப்போ டிஸ்கஸ் பண்ணலங்க, எப்படி வந்து இந்த பேக்கிங் சோடாவும் சிட்ரிக் ஆசிடும் டாய்லெட் பவுல் கிளீனிங் பர்பஸ்க்கு நம்ம பயன்படுத்துகிறோம், எதனால் பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறத முதல்ல பேக்கிங் சோடா எடுத்துக்கலாங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும் பேக்கிங் சோடா ஒரு நல்ல கிளீனிங் மெட்டீரியல் அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் பேக்கிங் சோடா ஒரு டியோட்ரைசர். அது இல்லாமல் பேக்கிங் சோடா ஆல்கலைன் மெட்டீரியல் அப்படிங்கிறதுனால டாய்லெட் பவுலில் இருக்கக்கூடிய இருக்க வாய்ப்பு இருக்கக்கூடிய அசிடிக் மேட்டர்ஸை நியூட்ரலைஸ் பண்ணிடும், அசிடிக் ஸ்டெயின்ஸை ரிமூவ் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் இது ஒரு பில்டர். அதாவது டாய்லெட் பவுலில் எல்லோ கலர் ஸ்டெயின் ஏன் ஃபார்ம் ஆகுதுன்னா ஃப்ரெஷ் வாட்டரில் இருக்கக்கூடிய சால்ட்டு தான் மினரல் டெபாசிட்டாக மாறி எல்லோ கலர் ஸ்டெயினை க்ரியேட் பண்ணுது. நம்ம ஆசிட் யூஸ் படுத்தும் போது ஆசிட் வந்து அந்த மினரல் டெபாசிட்ஸை டிசால்வ் பண்ணி கொண்டு போயிடும். ஆனால் பில்டர்ஸை பயன்படுத்தும் போது, அதாவது பேக்கிங் சோடா ஒரு பில்டர் தான், பில்டர்ஸை பயன்படுத்தும் போது அந்த டெபாசிஷனே இல்லாமல் பார்த்துக்கும், டெபாசிஷனே ஆகாமல் பார்த்துக்கும், சீலேட் பண்ணி கொண்டு போயிடும். இது எல்லாம் விட முக்கியமான விஷயம் சேஃப்டி தாங்க. இது ஒரு கெமிக்கலே கிடையாது. இது நம்ம கிச்சனில் எல்லாருமே பயன்படுத்தக்கூடிய ஒரு பாதுகாப்பான மெட்டீரியல். இதில் நம்ம எக்ஸ்ட்ராவாக போட்டிருக்கிற ஆல்ஃபாக்ஸ் டூ ஹண்ட்ரட் ஒரு நல்ல சர்ஃபெக்டண்ட்டுங்க, நானாயனிக் சர்ஃபெக்டன்ட் கிளீனிங் மெட்டீரியல். இதை வந்து பிராண்டட் டாய்லெட் பவுல் கிளீனர் எல்லாத்துலேயுமே போட்டிருப்பாங்க. Harpic, Domex அவங்க இந்த லேபிளில் கூட பின்னாடி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அடுத்து சிட்ரிக் ஆசிட். சிட்ரிக் ஆசிட் எடுத்துக்கிட்டோம்னா இது ஒரு டிஸ்இன்ஃபெக்டன்ட், அதாவது இதுக்கு ஆன்டி மைக்ரோபியல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. அடுத்து இது ஒரு ஸ்டெயின் ரிமூவர். அப்புறம் இது வந்து ஆசிட் அப்படிங்கிறதுனால மினரல் டெபாசிட்ஸ், லைம் ஸ்கேல் இதெல்லாம் டிசால்வ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இதுக்கு இருக்குது. அதே மாதிரி ஆசிட் அப்படிங்கிறதுனால இது வந்து டாய்லெட் பவுலில் வாய்ப்பு இருக்கக்கூடிய ஆல்கலைன் மேட்டர்ஸை நியூட்ரலைஸ் பண்ணிடும். அடுத்து நம்ம இதை எப்படி யூஸ் படுத்துறது, டாய்லெட் பவுலில் எப்படி க்ளீனிங் மெத்தட் அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணலாங்க. முதல்ல அந்த பேக்கிங் சோடா சொல்யூஷனை டாய்லெட் பவுலில் ஸ்ப்ரே பண்ணி விடணுங்க, இல்லைன்னா ஸ்ப்ரெட் பண்ணி விடணும். நான் இந்த சின்ன ட்ரேயில் ஸ்ப்ரே பண்ணி காட்டுறேன் பாருங்கள். கம்ப்ளீட்டாக ஸ்ப்ரே பண்ண பிறகு ஒரு ஃபியூ மினிட்ஸ் பொறுத்து சிட்ரிக் ஆசிடை ஸ்ப்ரே பண்ணணுங்க. சிட்ரிக் ஆசிடை போட்ட உடனே என்ன ஆகும்னா ஒரு ஃபிசிங் ரியாக்ஷன் ஸ்டார்ட் ஆகும். அந்த ரியாக்ஷன் முடிக்கிற வரையும் வெயிட் பண்ணுங்கள். ஒரு சம் செகண்ட்ஸ், ஒரு டுவெண்ட்டி செகண்ட்ஸ் தேர்ட்டி செகண்ட்ஸ் என்ற அளவுக்கு ஆகும். பட்டு ரொம்ப மைல்டாக இருக்கும் அந்த fizzing reaction. White colour toilet பவுலில் அந்த மைல்டான ஃபிசிங் ரியாக்ஷன் தெரியாமல் கூட போயிடலாம், பட் அது நடந்துகிட்ருக்கும். அந்த ஃபிசிங் ரியாக்ஷன் முடிஞ்ச பிறகு ப்ரஷ் வச்சு ஸ்க்ரப் பண்ணிங்கன்னா போதுமானதுங்க. அடுத்து தேவையான அளவுக்கு வாட்டரை ஃப்ரெஷ் பண்ணிடணும். தேவைப்பட்டால் இதே ப்ராசஸை இன்னொரு முறை ரிப்பீட் பண்ணலாங்க.
தனித்தனியாக பேக்கிங் சோடாக்கும் சிட்ரிக் ஆசிடுக்கும் இருக்கிற க்ளீனிங் ப்ராப்பர்ட்டியை நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டோங்க. இப்போ இந்த கம்பைன்டு ப்ராசஸ் எடுத்துக்கிட்டோம்னா இதுக்கே இன்னும் அந்த ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குங்க. அதாவது அந்த ஃபிஸ்ஸிங் ரியாக்ஷன், சிட்ரிக் ஆசிட் போட்ட உடனே ஃபிஸ்ஸிங் ரியாக்ஷன் ஸ்டார்ட் ஆகும். ஸோ அது ஒரு கைண்ட் ஆஃப் க்ளீனிங் ப்ராசஸ். அடுத்து இது வந்து ஒரு டூ ஸ்டெப், அதாவது ஆசிடும் பயன்படுத்துகிறோம், ஆல்கலைன் மெட்டீரியலும் பயன்படுத்துகிறோம். ஸோ அந்த ஃபினிஷிங் கரெக்டாக இருக்கும், பர்ஃபெக்டாக இருக்கும். எதுவுமே அந்த டெபாசிட்ஸ், ஆர்கானிக் மேட்டர்ஸ் இருக்காது.
ஓகே நண்பர்களே, சில ப்ளஸ் பாயிண்ட் மைனஸ் பாயிண்ட் என்னன்னு சொல்லிட்டு இப்போ டிஸ்கஸ் பண்ணிடலாம். முதல்ல ப்ளஸ் பாயிண்ட்டை டிஸ்கஸ் பண்ணிடலாம். இந்த ஃபார்முலேஷனில் நம்ம பயன்படுத்தி இருக்கிறது சிம்பிளான மெட்டீரியல், நேச்சுரலான மெட்டீரியல். இதுதான் ஃபஸ்ட்டு ப்ளஸ் பாயிண்ட். அடுத்து இது வந்து eco friendly materials, eco friendly method. இதை நம்ம கொஞ்சம் புரிஞ்சுக்கலாங்க. அதாவது நம்ம chemical based toilet bowl cleaner பண்ணும்போது அது சேஃப்டி கிடையாது. நம்ம ஸ்டோர் பண்ணும்போதோ, சரியாக க்ளோஸ் பண்ணி வச் க்ளோஸ் பண்ணாமல் வச்சாலோ, இல்லை அதை யூஸ் படுத்தும் போதோ அந்த ஃபியூம்ஸ் நம்ம கண்ணில் படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா அந்த வேப்பர்ஸை நம்ம சுவாசிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறமா என்ன ஆகும்னா அது கீழே நம்ம வீட்டை சுற்றி எங்கேயாவது சாயிலில் போய் டெபாசிட் ஆகும். அதை நம்ம ஃப்ளஷ் பண்ணாலும் அது ஆசிட் தானே வாட்டரில் கரைஞ்சிரும். ஸோ எங்கேயும் நம்ம சரௌண்டிங்கில் டெபாசிட் ஆகும். ஸோ நேரடியாகவோ மறைமுகமாகவோ நம்மளை அதெல்லாம் பாதிக்கும். ஆனால் இப்போ நம்ம யூஸ் படுத்துகிற மெத்தட் வந்து ஒரு எக்கோ ஃப்ரெண்ட்லி மெத்தட். அதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏர் பொல்யூஷனோ இல்லை சாயில் பொல்யூஷனோ நம்ம அட்மாஸ்பியர் பொல்யூட் ஆகிறதுக்கோ வாய்ப்பே கிடையாது. அடுத்து இந்த ப்ராசஸ் ரொம்ப சிம்பிளான ப்ராசஸ். யார் வேண்டுமானாலும் இன்ஸ்டண்ட்டாக பண்ணிடலாம். மெட்டீரியல்ஸும் ஈஸியாக கிடைக்கும். அடுத்து இது எக்கனாமி. ஹார்பிக்கை விட நம்ம கொஞ்சம் அதிகமாக பயன்படுத்த வேண்டியிருக்கும். ஆனாலும் இது எக்கனாமி தான். அடுத்து பர்ஃப்யூம் நம்ம இதில் யூஸ் படுத்தலாம். நிறைய பேருக்கு அந்த பர்ஃப்யூம் என்ன நினைப்பாங்க டாய்லெட் பவுல் கிளீனருக்கு. ஸோ இந்த ஃபார்முலேஷனில் பர்ஃப்யூம் நீங்கள் யூஸ் படுத்தலாம். எல்லாத்தையும் விட முக்கியமான பாயிண்ட் சேஃப்டி தான். ஸோ இதை நம்ம ஸ்டோர் பண்ணும்போதோ இல்லை பயன்படுத்தும் போதோ இல்லை பயன்படுத்தி முடித்த பிறகோ இதில் இருக்கிற எல்லா மெட்டீரியலுமே சேஃப்டியான மெட்டீரியல்ஸ். குழந்தைங்க இருந்தால் கூட நம்ம எந்த கவலையும் பட வேண்டாம். இதெல்லாம் வந்து ப்ளஸ் பாயிண்ட்ஸ். இதில் சில மைனஸ் பாயிண்ட்ஸும் இருக்குங்க. முதல் மைனஸ் பாயிண்ட், இது வந்து ரெண்டு ஸ்டெப்பு ப்ராசஸாக இருக்குது. பொதுவாக இந்த டாய்லெட் பவுல் க்ளீன் பண்ணுறதுக்கு யாரும் டூ ஸ்டெப் ப்ராசஸ் பண்ண மாட்டாங்க, விரும்ப மாட்டாங்க. இது வந்து அவசர உலகம் இது. அடுத்து இதை நம்ம வீட்டு பர்பஸுக்கு செஞ்சுக்கலாம், do it your self ஃபார்முலேஷனாக செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக்கலாம். ஆனால் கமர்ஷியலாக இதை சேல் பண்ண முடியுமா, அந்த மார்க்கெட் இருக்காங்கிறது டவுட்டு தான். கமர்ஷியலாக இது சூட்டபிள் கிடையாது இப்போதைக்கு. அடுத்து சில பேர் வந்து பிராண்டடாக பயன்படுத்தி இருப்பாங்க, அந்த பர்ஃபார்மன்ஸ் தான் அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி பர்சன்ஸுக்கு இது ஒரு சூட்டபிள் ஃபார்முலேஷன் சொல்ல முடியாது. இதெல்லாம் அதிலோட மைனஸ் பாயிண்ட்ஸ்.
கிளீனிங் பர்ஃபார்மன்ஸ்ன்னு வரும்போது நம்ம ப்ளூ ஹார்பிக் கூடவோ இல்லை ஒயிட் ஹார்பிக் கூடவோ டிஸ்கஸ் பண்ணலாங்க. முதல்ல நம்ம ப்ளூ ஹார்பிக் கூட டிஸ்கஸ் பண்ணலாம். அதாவது நான் வந்து வெரிஃபை பண்ணியிருக்கேன், இந்த கிளீனிங் பர்ஃபார்மன்ஸ் ப்ளூ ஹார்பிக்கு ஈக்குவலாவோ இல்லை பெட்டராகவோ இருக்குது. ப்ராக்டிக்கலாக செக் பண்ணியிருக்கிறேன். இது என்னோட பர்சனல் ஒப்பீனியன் தான். பட்டு நம்ம டெக்னிக்கலாகவே டிஸ்கஸ் பண்ணிடலாம், தியரிட்டிக்கலாக டிஸ்கஸ் பண்ணிடலாம். ப்ளூ ஹார்பிக்கில் என்ன இருக்குன்னா ஹைட்ரோக்ளோரிக் ஆசிட் டென் பர்சன்ட் இருக்குது. அதுதான் வந்து active material, active ingredient ten percent hydrochloric acid. இப்போ நாம் பண்ணதில் என்ன இருக்குன்னா ஒன்றில் வந்து ஃபைவ் பர்சன்ட் பேக்கிங் சோடா இருக்குது, அதுதான் ஆக்டிவ் மெட்டீரியல். இன்னொன்றில் ஃபைவ் டு செவன் பர்சன்ட் வினிகரோ இல்லை சிட்ரிக் ஆசிடோ இருக்குது. ஸோ காம்பினேஷனாக நம்ம ஃபார்முலேஷனில் ten to twelve percent active material இருக்குது. ஸோ டெக்னிக்கலாக பார்த்தீங்கன்னா இதில் டென் பர்சன்ட்னா இதில் டென் டு டுவெல் பர்சன்ட் இருக்குது. அடுத்து இன்னொரு விஷயமும் நம்ம டிஸ்கஸ் பண்ணிடணும். இவங்க யூஸ் படுத்துறது ஹைட்ரோக்ளோரிக் ஆசிட். அது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஆசிட், கிருமிகளை சாகடிச்சிடும். ஆனால் நாம் பயன்படுத்துறது வினிகர் இல்லைன்னா சிட்ரிக் ஆசிட். இதுவும் ஆசிட் தான், இதுக்கும் அந்த கிருமி நாசினி ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. வீட்டு பர்பஸ்க்கு பயன்படுத்தும் போது டெய்லியுமே யூஸ் படுத்துறதுக்கு இது போதுமானது. அப்படி இல்லைன்னா ஆல்டர்னேட்டிவாக யூஸ் படுத்தலாம். ஒரு நாள் ஹார்பிக்னா ஒரு நாள் நம்ம இதை பயன்படுத்தலாம். ஒயிட் ஹார்பிக் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதனோட கிளீனிங் பர்ஃபார்மன்ஸ் அதிகம் தாங்க. ஏன்னா அதில் வந்து சர்ஃபெக்டன்ஸ் போடுறாங்க, கிளீனிங் மெட்டீரியல்ஸ். அது இல்லாமல் ஒரு பவர்ஃபுல்லான கிருமி நாசினி பயன்படுத்துகிறாங்க, சோடியம் ஹைப்போக்ளோரைட். ஸோ அதனோட கிளீனிங் ப்ராப்பர்ட்டி நல்லாயிருக்கும், இந்த கிருமி நாசினி தன்மையும் நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் அது ஒரு ப்ளீச்சிங் ஏஜென்ட் சோடியம் ஹைப்போக்ளோரைட். அந்த toilet bowl, white colour toilet போலையே ரொம்ப பிரைட்டனிங் லுக் கூட மாற்றி கொடுத்துரும். ஸோ அந்த ப்ராடக்ட் கூட ஒயிட் ஹார்பிக் கூட கம்பேர் பண்ணும்போது அதனோட கிளீனிங் பர்ஃபார்மன்ஸ் அதிகம் தாங்க. ஆனால் எந்த அளவுக்கு அது கிளீனிங் பர்ஃபார்மன்ஸ் அதிகம்னு நம்ம சொல்கிறோமோ அந்த அளவுக்கு அதில் பயன்படுத்தியிருக்க கெமிக்கல் ஒரு டேஞ்சரஸான கெமிக்கல். அதை திறந்து வச்சாலோ இல்லை யூஸ் படுத்தும் போதோ நேரடியாகவோ மறைமுகமாகவோ நம்மளுக்கோ நம்ம சுற்றுச்சூழலுக்கோ பாதிப்பு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது.